Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். ஃப்ளாஸ்க்கை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருந்தோம். எப்படி கழுவிட்டு வச்சாலும் ஒரு மாதிரி அந்த டீயோட ஸ்மெல்லோ பாலோட ஸ்மெல்லோ அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி ஃப்ளாஸ்கில் கொஞ்சமாக ஓமத்தை போட்டுட்டு அது கூட நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றி நல்லா ஃப்ளாஸ்கை மூடிட்டு குலுக்கி ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுட்டு திரும்ப நம்ம அதை கழுவி காய வச்சு எடுக்கும் போது எந்த ஸ்மெல்லுமே ஃப்ளாஸ்கில் இருக்காது, பேட் ஸ்மெல்லே தெரியாமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஆக்குறோன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி. அதுக்கு பெரிய வெங்காயம் நிறையா சேர்க்கறத விட சின்ன வெங்காயத்தை நிறையா சேர்த்து சமைங்க. செம டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. முருங்காவை நம்ம பறிச்சோ இல்லை கடையில் வாங்கும் போதோ முருங்காய் நல்லா நீட்டமாக நேராக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த முருங்காவை தரையில் குத்தி பார்க்கும் போது நீட்டமான முருங்காய் இருந்தால் நல்ல முருங்காய். நம்ம இந்த மாதிரி பாத்திரங்கள் வாங்கும் போது அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அந்த ஸ்டிக்கரை கத்தி வச்சு சுரண்டி எடுக்கும் போது கிராச் ஆகும். அப்படி எடுக்காமல் அடுப்பில் நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ண வச்சுட்டு அந்த பாத்திரத்தை வைக்கும் போது அந்த ஸ்டிக்கர் கையை வச்சு பாருங்கள், அழகாக எடுக்க முடியுது, அப்படியே கலண்டு வந்துடும். பாத்திரத்தில் எந்த டேமேஜுமே ஆகாது, நீட்டாக இருக்கும். திரும்ப நம்ம அதை வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மாதத்தில் ஒரு வாட்டியாவது அந்த பிளேடெல்லாம் மழுங்கி மாதிரி இருக்கும். அதுக்கு கல் உப்பை போட்டு நல்லா திரித்து எடுத்துக்கிட்டுனா மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். நமக்கு தூள் உப்பும் கல் உப்புலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டீ தூளை ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாட்டிலில் நம்ம வீட்டில் மற்ற ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுக்கு ஏலக்காவை நம்ம உரித்து எடுத்திருப்போம். அந்த ஏலக்காய் தூளை வேஸ்ட் பண்ணாமல் இந்த டீ தூள் பாட்டிலில் பாதி டீ தூள், அதுக்கு பிறகு ஏலக்காய், அதுக்கு பிறகு டீ தூள்னு போட்டு எல்லாத்தையும் தட்டிட்டு நல்லா குலுக்கி வச்சுட்டோன்னா டீ போடும் போது இந்த டீ தூள் போடும் போதே அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லும் இறங்கிரும். தனியாக நம்ம ஏலக்காய் இடித்து போட வேண்டிய செலவே இருக்காது. வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த டீயோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த எண்ணெயை சரியாக நம்ம ஊற்றி பயன்படுத்தினாதான் கிச்சனில் சிந்தாமல் பயன்படுத்த முடியும். பெரிய பாக்கெட்டில் வாங்கி வச்சுருப்போம். அந்த பாக்கெட்டை அப்படியே உடச்சி இந்த மாதிரி நம்ம கிச்சன் டேபிளில் வச்சுருக்கிற சின்ன சின்ன பாட்டிலில் ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம 1 லிட்டர் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு பெரிய பாக்ஸஸில் நல்ல பெரிய அகன்ற வாயாக இருந்துச்சுன்னா பாக்கெட்டில் உள்ள எண்ணெயை ஊற்றும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த 1 லிட்டர் பாட்டிலை அப்படியே கவுண்டர் டாப்பில் வச்சுருந்தா கை தட்டி சிந்தி வேஸ்ட்டாக போகிறதுக்கு நிறையா உண்டு. அதுக்காண்டியே அரை லிட்டர் பாட்டில் வாங்கிட்டு இப்போ நம்ம இதிலிருந்து அதுக்கு மாற்றும் போது ரொம்ப ஈஸியாகவே அந்த ஹோல் உள்ளே போயிடும். எண்ணெயும் சிந்தாமல் ரொம்ப சேஃப்டியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாம் ஊற்றி முடித்த பிறகும் நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு பாட்டிலுக்கு வெளியிலலாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த எண்ணெய் பாட்டிலை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கலாம். கிச்சனில் எண்ணெய் பசை இல்லாமல் நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணும்போது. இப்போ எல்லாருக்குமே அதிக அளவில் கரண்ட் பில்லு தான் வந்திருக்கும். எல்லா பட்ஜெட்டை விடையும் கரண்ட் பட்ஜெட் அதிகமாக இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கணும், ஃபேன் எல்லாத்தையுமே நல்லா தூசி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டோன்னா ஃபேன்லேருந்து காற்று நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி நமக்கு தெரியாது, கரண்ட் பில்லையும் இழுக்காது. நம்ம வீடை தொடச்சி எடுக்கும் போதெல்லாம் அப்பப்போ ஃபேன்லையும் ஒரு தூசி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த கவுனி அரிசியை நம்ம கழுவி ஊற வைக்கும் போது இந்த மாதிரி ரெட் கலரில் மாறும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம சமைக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு 2 தண்ணிக்கு அலசி வச்சுட்டு அதுக்கு பிறகு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டோன்னா சமையலுக்கு இந்த தண்ணியை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரெட் கலரில் தான் இருக்கும். வத்தல் எல்லாத்தையுமே இப்போ மழை நேரம் கொஞ்சம் நமத்த மாதிரி இருக்குன்னா நல்லா வெயிலில் தட்டி காய வச்சுட்டு அதுக்கு பிறகு நல்லா அப்படி சரசரன்னு சத்தம் வர்ற டைமில் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வத்தல் வந்து நமத்து போகாமல் நல்லா இருக்கும். நமக்கு எடுத்து தாளிப்புக்கு போடும் போது ஈஸியாக இருக்கும் காம்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டுனா. மழை டைமில் மளிகை ஜாமான் வத்தல் இதெல்லாம் வாங்குறதையும் குறைக்கணும். பொருள் எல்லாம் காலியான பிறகு நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் அலசி வைக்கும் போது கொஞ்சம் உப்பு தண்ணி கலந்து அலசி வைக்கும் போது அந்த பிளாஸ்டிக் வாடை வராது. நல்லா அலசி வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். குக்கர்லாம் பயன்படுத்தாத நேரத்தில் அந்த குக்கரோட வயரை நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுட்டு திரும்ப நம்ம குக்கருக்கு எடுத்து யூஸ் பண்ணும்போது குக்கர் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இந்த பெல்ட் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். தோசை மாவை நம்ம ஆட்டி வைக்கும் போது இந்த மாதிரி மாவு நல்லா பொங்கி வந்தால் தான் இட்லி அவிக்கிறதுக்கு நல்லாவே வரும். இல்லைன்னா தோசை மட்டும்தான் சுடுற மாதிரி இருக்கும். இந்த இட்லி மாவு நல்லா பொங்கி வர்றதுக்கு நம்ம மாவு ஆட்டும் போது உளுந்துக்கு மட்டும்தான் தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டுவோம். அரிசி போட்டு ஆட்டும் போது கொஞ்சம் தண்ணி விட்டு தான் ஆட்டணும். உளுந்தையும் அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நைட்டே வைக்கும் போது மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா மாவு வந்து பொங்கி வராது. நான் அரை அளவுக்கு தான் அந்த பாத்திரத்துக்கு மாவு வச்சுருந்தேன். காலையில் எழுஞ்சி பார்க்கும்போது இந்த மாதிரி மேலே வரைக்கும் நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த மாவை அதுக்கு பிறகு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இட்லி சுடுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் வரும்.
மசாலாலாம் நம்ம திரித்து வீட்டில் வச்சுருக்கிறோன்னா தண்ணி படாமல் மெயின்டைன் பண்ணணும். அதில் போடுற ஸ்பூன் கூட நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்ச பிறகு பெரிய பாத்திரத்துலேருந்து சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கணும். அப்போந்தான் மசாலாவோட காட்டம் வந்து இறங்காமல் இருக்கும். சின்ன சின்ன இதை மட்டும் வச்சு நம்ம டெய்லி யூஸ் திறக்கிற மாதிரி இருக்கும். இது மாதத்தில் ஒரு நாள் மட்டும் பெரிய பாத்திரத்தை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுவோம். காய்கறிலாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குகிற பையெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா வள வளையாக அரிப்பு மாதிரி இருக்கும். அப்போ நல்லா ஏர் போகிறதுக்கு நல்லாவே இருக்கும். இந்த பையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வெங்காயம் போடுற ட்ரேயில் நான் அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிடுவேன். இல்லை சில நேரம் பூண்டுலாம் வாங்கப்போ ஒரு வலை பை மாதிரி தருவாங்க, ஃப்ரூட்ஸ் வாங்குறப்போ தருவாங்க. அதையும் வச்சுக்கிட்டுனா நம்ம கீழே உருளைக்கிழங்கு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த பாத்திர ஸ்டாண்டு நல்லா ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கீழே உருளைக்கிழங்கு, கிழங்கு ஐட்டங்கள் போட்டு வச்சுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் போடுங்க.